வணக்கம். கருட புராணம் பகுதியோட இருபத்தி நான்காவது பகுதியை பார்க்க போகிறோம். விசசனம், லாலாபட்ச நரகம், சாரமேயாதனம் அப்படிங்கிற மூணு நரகத்தை தான் பார்க்க போகிறோம். விசசனம் தன்னிடம் இருக்கக்கூடிய பொருட்களின் பலத்தை அனைவரிடத்திலும் காட்டுவதற்காகவும் மற்றவங்க தங்களை எப்பொழுதும் புகழ்ந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்திற்கும் யாகங்களை வளர்க்கக்கூடிய பொருள் படைத்த பகுத்தறிவாளர்கள் உடலிலிருந்தும் உயிர் பிரிந்த பின்பு ஜீவாத்மாவாக சென்று சேரக்கூடிய நரகம் விசசனம். அருள் தரக்கூடிய வேள்விகளை நடத்துவதாக கூறி மக்களிடமிருந்து பணத்தையும் பொருட்களையும் பெற்றுக்கொள்வாங்க. அந்த வேள்விகளை முறையான வழியில் நடத்தாமல் அந்த வேள்வியில் கிடைத்த பொருட்களை மற்றும் மற்றவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்ட பணத்தை குறைவான கணக்குடன் எடுத்துரைத்து மீதி இருக்கும் பணத்தை தன்னுடையதாக வைத்துக்கொண்டு தரமற்ற பொருட்களை யாகங்களில் பயன்படுத்தும் நயவஞ்சகர்கள் சென்று சேரக்கூடிய நரகம் இது. பால் கறந்து அனைவரின் பசிகளை போக்கக்கூடிய வல்லமை கொண்ட இறைவனும் குடியிருந்து மக்களை காத்து ரட்சிக்கும் வடிவமாக காட்சி தருகின்ற பசுமாடுகளை கொடூரமான முறையில் துன்புறுத்தக்கூடிய பாவிகள் சென்று சேரும் நரகம். மற்றவங்களும் மீது பொறாமை கொண்டும் தான் மட்டும் எப்பொழுதும் வெற்றி பெற்று கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டும் மந்திரங்களை தவறாக பயன்படுத்தக்கூடிய நயவஞ்சகர்களும் தீய எண்ணங்களை மனதில் கொண்ட வண்ணமாக தாம் கொண்ட எண்ணம் ஜெயிப்பதற்காக தவறான பல விஷயங்களை செய்யக்கூடிய பகுத்தறிவாளர்களும் சென்று சேரும் நரகம் இது. ஆடம்பரம் எண்ணம் கொண்டு மற்றவங்களை இழிவுபடுத்தும் நோக்கத்தோட செய்யக்கூடிய யாகங்களை நடத்துகிறவங்க அடைகின்ற நரகம் விசசனம். கூர்மையான முட்கள் பொருத்தப்பட்ட சவுக்குகளால் உடல் இல்லாத அந்த ஜ ஜீவாத்மாவை அடித்து அடித்து செய்த பாவங்களை உணரும் வகையிலும் செய்த பாவங்களை நினைத்து வருந்தும் வகையிலும் பலதரப்பட்ட முறையில் துன்பப்படுத்துவாங்க. அடுத்தபடியாக லாலாபட்ச நரகம். தன்னை நம்பி வந்தவங்களை தன்னோட ஆசைக்காகவும் இச்சைகளுக்காகவும் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய தீய எண்ணங்கள் நிறைந்த பகுத்தறிவாளர்கள் சென்று சேரக்கூடிய நரகம் லாலாபட்ச நரகம். திருமண வாழ்க்கையில் தனது வாழ்க்கை துணைவியாக இருக்கக்கூடியவங்களை முறையற்ற வகையில் துன்புறுத்தி அதில் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய கொடூரமான மனம் கொண்ட படுபாவிகள் சென்று சேருகின்ற நரகம் இது. வக்கரமான ஆசைகளை கொண்டு மற்றவங்களை அந்த ஆசைக்கு கட்டாயப்படுத்தி இணங்க வைக்கக்கூடிய எண்ணம் கொண்ட பாவிகள் சென்றடையக்கூடிய நரகமும் இது. பூலோகத்தில் வாழும் பொழுது எதிர்பாலின மக்களின் மீது ஆசை கொண்டு அவங்களோட விருப்பம் இல்லாமல் அவர்களினால் சுகம் காணக்கூடிய பகுத்தறிவாளர்கள் இறந்த பின்பு சென்று சேரக்கூடிய நரகம் இந்த நரகம். பகுத்தறிந்து உணரும் தன்மை கொண்ட பகுத்தறிவாளர்களால் மனிதர்கள் இந்த நரகத்தில் அவர்கள் கொண்ட ஆசைகளின் விளைவாகவே தண்டனைகளையும் அனுபவிப்பாங்க.
உடலில் இருந்து வெளிப்பட்ட உயிரணுக்களைப் போன்ற வடிவம் கொண்ட கொடூரமான உருவத் தோற்றத்தை கொண்ட உயிரினங்களால் உடலற்ற ஆன்மாவானது பலவிதமான துன்பத்தை அனுபவிக்கும். இந்த நரகத்தில் இருப்பவங்க கொண்ட எண்ணத்திற்கு ஏற்பவே தண்டனைகளும் வழங்கப்படும். அதாவது சிலந்தி வலைகளைப் போல பல பின்னல்களை கொண்ட அமைப்பினால் ஜீவாத்மாவானது பிடிக்கப்பட்டு இந்திரிய தோற்றம் கொண்ட உயிரினங்களினால் அந்த ஜீவாத்மாவானது சொல்வதற்கு இயலாத அளவில் பலவிதமான வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் ஆட்பட்டு துன்பத்தை அனுபவித்து கொண்டே இருக்கும். தன்னுடைய இன்பத்திற்காக பூமியில் வாழும் பொழுது செய்யும் செயலின் விளைவாக லாலாபட்ச நரகத்தில் அதே முறையில் துன்பத்தையும் அனுபவிப்பாங்க. பூமியில் வாழும் பொழுது எந்த சுகம் இன்பமாக இருக்கின்றதோ அதே சுகம் மற்றவர்களுக்கு துன்பத்தை அளிக்கும் விதமாக இருக்கும் பட்சத்தில் அந்த சுகத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் அடையும் வேதனையால் அதில் இச்சை கொண்டு ஈடுபட்ட பகுத்தறிவாளன் மனிதர்களும் இறந்த பின்பு அவர்கள் கொண்ட இச்சையினாலேயே இந்த நரகத்தை சென்றடைந்து அவர்களுக்கான துன்பத்தை அவர்களே உருவாக்கி கொள்வார்கள். மோகம் என்பது அளவுடனும் மற்றவர்களுக்கு எந்த விதத்திலும் துன்பத்தை ஏற்படுத்தாமலும் இருப்பது அவசியம்.